வீடு கிடக்கிற கிடையப்ப புள்ள உதன்ன பாக்குற காது கேக்குதோ பாருங்கோ. அதுக்குள்ள சாப்பாடு ரிமோட் அங்க.
ஏன் அம்மா டிவி ஆஃப் பண்ணினீங்க? நானெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறேன்.
டிவி ஆஃப் பண்ணினாதான் நீ உனக்கு காது கேக்குது. அது சரி, உதன்ன பாக்குற?
அது கொரிய நாடகம் அம்மா.
என்னது கொரியன் நாடகமோ? கடவுளே முருகா, தமிழ் நாடகம் பார்த்தாலும் ரெண்டு மூணு தமிழ் சொல்லாவது தெரியும். யார் சொல்லி இதெல்லாம் பாக்குற?
அம்மா நீங்க தானே சொன்னீங்க.
என்னது நான் சொன்னானோ?
ஓ, கண்டது கற்க பண்டிதனாவான் என்று நீங்க தானே சொன்னீங்க. அதுதான் கண்டதையும் பார்க்கிறேன்.
அது சரி, எல்லாத்துக்கும் என்னையே சொல்ல. பிள்ளை நானிலே சொன்ன நான் கிரிப்ஸும் கோக்கும் சாப்பிட வேண்டாம். கதவு தட்டி சத்தம் கேக்குது, போயாருண்டு பேர்.
அம்மா அண்டி வாரா.
ஓ நீயே வா வா.
என்னது ஃபிஸி ட்ரிங்க்? ஜாஸ்மி, இது குடிக்க கூடாதல்லோ.
எங்க சொன்னா கேக்குதுகளே, நானும் சொல்லி அலுத்து போச்சு.
யார் வாங்குற? நீங்கள் தானே.
ஓ, அம்மா தான் வாங்குறது.
நீங்கள் வாங்கி வச்சால் குடிக்கதானே ஆசை வரும்.
நான் ஒரு ஆத்திரம் அவசரத்துக்கு வாண்டி வச்சோ.
பிள்ளைய நீங்கள் விட்டுட்டு பிள்ளைகளை ஏன் பேசுறீர்கள் அக்கா?
சரி சரி, உனக்கு சமயம் கிடைச்சா நீ சங்கூதிடுவ. ஐயோ ஜஸ்மி, ஏன் இந்த கதிரி இங்க வச்ச நீ?
இந்த கதிரை எப்பவும் இதுலதான் இருக்குது.
அக்கா, நீ பார்த்து வர கூடாது.
நான் பார்த்துதான் வந்த நான்.
அப்ப ஏன் அம்மா அடிபட்டது?
அது எனக்கு இப்ப பாதச்சனி நடக்குதல்லோ, அதுதான்.
என்னது பாத சனியோ? எப்பவும் மேல சனி என்று மட்டும்தான் சொல்லுவாய். இப்ப என்னது பாத சனி என்றாய்?
அது மட்டுமில்ல ஆண்டி, எனக்கு இப்ப அட்டம சனி நடக்குது என்று அடிக்கடி சொல்லுறா.
ஐயோ அக்கா, சனி நடக்கட்டும் இல்லை ஓடட்டும், அது எல்லாமே பிள்ளைகிட்ட சொல்லுறாய்.
இப்படியே சொல்ல சொல்ல சனி நடக்காமல் இங்கேயே நிக்க போகுது.
பிள்ளை சொல்லுறதும் சரிதான். எண்ணம் போலதான் வாழ்க்கை. இனி அவர்களை விடு.
ஆண்டி, எனக்கு ஒரு டவுட். வயது நடக்குமா இல்ல ஓடுமா?
இது நல்ல டவுட்டா இருக்குது.
என்னது?
தமிழ்ல உனக்கு எத்தனை வயதுன்னு கேட்டால் 10 வயது நடக்குது என்றோம். ஆனா இங்கிலீஷ்ல ரன்னிங் 10 என்று சொல்லுறோம். ஏன் அப்படி?
தமிழ்ல நடக்கிறது இங்கிலீஷ்ல ஓடுதோ?
அதுதான் தமிழ். தமிழ் என்றால் இளமை தானே. நடக்கிறது என்றால் மெதுவாய் போகும், ரன்னிங் என்றால் ஃபாஸ்டாய் போகும். அது ஒரு காரணமாய் இருக்கலாம் என்று நினைக்கிறேன்.
ஓ, நல்ல விளக்கம் ஆண்டி.
நேற்று எங்கட பக்கத்துல கரண்ட் இல்ல, உங்க பக்கத்துல எப்படி?
உங்களுக்கு இருந்ததே, நீங்கள் எப்படி மேனேஜ் பண்ணினீங்களா அக்கா?
எதை கேக்குறீங்க?
இல்ல அக்கா டிவி பார்க்காமல் இருக்க மாட்டா. எப்படி அக்கா பார்த்த நீங்கள்?
வேற எப்படி, டோர்ச் அடிச்சுதான்.
அக்கா முன்னேறி விட்டா. சூப்பர் பகடியெல்லாம் விடுறீங்களா அக்கா?
பெஸ்ட் ஜோக் அம்மா.
சரி சரி, உனக்கு இல்லை டியூஷனுக்கு நேரமாகுது, நிக்கிற?
இன்றைக்கு எனக்கு டியூஷன் ஒன்றும் இல்லையே.
நான் இல்லை சொன்ன நான் அந்த புது பேப்பர் கிளாஸ்க்கு போக சொல்லி.
என்ன புதுசாய் தொடங்குறீங்களே?
ஒரே டென்ஷன். எங்க டியூஷன் தொடங்குந்தாலும் நான் போக வேணும்.
முன் வீட்டு பிள்ளையர் மாதிரி கெட்டித்தனமா இருந்தா பிரச்சனை இல்ல, இதுல பார்த்து டென்ஷன் வேறையா.
எல்லாரும் ஒரு மாதிரியே. ஏன் சும்மா பிள்ளைகளை ஒப்படைக்கிறீர்கள்?
எப்ப பார்த்தாலும் அதுகளை பார் இதுகளை பார் என்று பேசினபடிதான்.
அந்த பிள்ளைய படிப்பு மட்டும் இல்ல, தாய் தகப்பனுக்கு உதவி செய்து கொடுக்குறது தெரியுமோ?
ஏன் நான் என்ன உதவி உங்களுக்கு செய்து தரையில?
நீ செய்த ஒரு உதவிய சொல்லு பாப்பம்.
ஏன் பேஸ்புக் வேணும் என்று கேட்டு செய்து தரலையே? அதுல முதல் போட்டது பல்லு விளக்குறதும் பாயாசம் குடிக்கிறதும் தான்.
என்ன அக்கா நீங்கள், அது எத்தனை பேர் பாப்பினு தெரியுமா உங்களுக்கு?
நீ என்ன நினைச்ச நீ? நான் போட்ட 5 நிமிஷத்துலயே 500 லைக்ஸ் தெரியுமோ?
கடவுளே அக்கா, நீங்கள் என்ன செய்தீங்கன்னு உங்களுக்கே தெரியுமோ? முகம் தெரியாத ஆக்களை உங்களோட வீட்டுக்கு கூட்டிக் கொண்டு வார.
சும்மா சொல்லாத, நானும் கூட்டியோண்டு வந்த நான்.
இதே விலங்குல இதுல வேற யூடியூப் வேணுமா?
யூடியூபோ? ஏன் அதுக்கு தானே வந்து பேஸ்புக் இருக்கே.
அதங்க இருக்கு, அதெல்லாம் டெலீட் பண்ணியாச்சு.
அம்மா கண்டதெல்லாம் போட்டதால அப்பா டிலீட் பண்ண சொல்லிட்டார்.
அக்கா உனக்கு ஞாபக மறதி வேறு. சரி, அதுக்குண்டு மெமரி பிளஸ் என்று ஒரு மருந்து வாங்குறேன்னு சொன்னி, அதப்படி வேலை செய்யுதோ? ஏன் சிரிக்கிறாய்?
பகடி பண்ணுறாவாம்.
என்ன பகடி பண்ணுறாய்?
அந்த மருந்தை தான் அங்க வச்சு நான் மறந்தே போச்சு.
ஐயோ அக்கா, சரி யூடியூப்ல என்ன போட போறீர்கள்?
அது கைவசம் நிறைய ஐடியாக்கள் இருக்கு.
அதுல ஒண்ட சொல்லுங்கோவன்.
சிறுதானிய சமையல், மருத்துவ குறிப்பு, அது பார்த்தால் நல்லது நடக்கும், இது கேட்டால் பணம் கொட்டும், அப்படி இப்படி என்று போடுறதானே. இப்படி போட்டால் காசு வருமாமே.
அதுக்கு கன வீடியோ போட வேணும், கன ஆக்கள் பார்க்க வேணும். மருத்துவ குறிப்பிட்ட நீங்கள், ஆனால் அது என்ன தெரியுமா உங்களுக்கு?
எங்கட கருவா கராம்பு மஞ்சள்ல தானே யூடியூபே நடக்குது. அத பத்தி நான் போட மாட்டேனே.
அதுல ஒண்ட சொல்லுங்கோவன்.
அதுதான் anti inflammatory, anti oxidant, immunity boosting என்று நாலஞ்சு இங்கிலீஷ் சொல்ல அடிச்சு விடுறது.
வேண்டாம் அக்கா, உதெல்லாம்.
அதுதான் அப்பாக்கும் விருப்பம் இல்ல.
ஏன் எல்லாரும் எனக்கு எதிராவே நிக்கிறீங்க? நானும் ஏதாவது செய்து இந்த உலகத்தை ஒரு கலக்கு கலக்க வேண்டாமே.
உலகத்தை கலக்க போறீங்களோ?
ஐயோ, அவ்வளவு பெரிய கரண்டி எங்க கிடைச்சது?
ஏன் அக்கா உனக்கு இந்த விபரீத ஆசை? எல்லாரும் தங்களோட பங்குக்கு கலக்கினதாலே உலகமே கலங்கி நிக்குது. போதாதண்ட இந்த வருஷம் புரசாய் வந்த ஒரு தலைவர் தலை கீழாய் நிக்கிறார். அதுல நீ வேற.
நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னா.
அம்மா பேச்சுக்கு கூட இப்படி சொல்லாதீங்க. நான் உண்மையில பயந்துட்டேன். என்ன போன் பார்க்காதுன்னுட்டு அம்மா 24 மணித்தியாலமும் போன் தான் பார்க்கிறா.
அப்படி அக்கா, பிறகு பிள்ளைகளை எப்படி திருத்துறது?
சும்மா சொல்லாத, நான் எங்க பாக்குறேன்.
நேற்று என்ன நடந்ததுன்னு தெரியுமே.
என்னது சொல்லுங்க.
சாப்பிடிக்க எப்பவும் போன் பார்த்து கொண்டு தான் சாப்பிடுவான். நேற்று குழம்பு ஊத்துறது என்று நினைச்சு குடிக்கிற தண்ணிய ஊத்திட்டா.
பிறகு
பிறகு என்ன, வழக்கம் போல் தான் செய்த பிழைக்கு என்னையும் யூடியூபையும் திட்டினான்.
கன நாளா எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன, யூடியூப பற்றியோ?
இல்ல இல்ல, முருங்கை மரம் இருக்குதல்லோ.
ஓ, அதை பத்தி தான் இப்ப இவ்வளவு வீடியோ போடுவினும். ஏன் நீயும் அதை போட போறியல்?
இல்ல இல்ல, முருங்கை மரம் தொட்டாலே உடையும், பொம்மை மாதிரி.
முருங்கை மரம் ஒன்றுக்கும் உதவாதுன்னு சொல்ல வேணும்.
அப்ப எப்படி முருங்கை இலையிலையும் கொட்டையிலையும் இவ்வளவு இரும்பு சத்து இருக்கலாமா?
ஓ, அதுதானே அம்மா.
நல்ல சந்தேகம் தான், ஆனா தேவையில்லாதது. எப்படி எல்லாம் யோசிக்கிறீர்கள்?
அம்மாக்கு இதெல்லாம் சோசியல் மீடியாவிலிருந்து தான் வருது.
ஓ அக்கா, இனி அதை பார்க்காதெங்கோ.
என்னது, போன் பார்க்காமல் இருக்கிறதோ? ஏ,
அது அவ்வளவு நல்லதில்லை. ஒரு 5 வருஷத்துக்கு முந்தி இப்படியா இருந்த நீயல்?
இப்படி இல்லதான். அப்போ அப்பாட கதைக்கணும்டா அம்மாட்ட கேட்போம். அவ சொல்லுவா அப்பாக்கு டென்ஷனா இருக்கு, நீ பேந்து கதையண்டு. இப்ப என்னடா இவியலுக்கே டென்ஷனா?
என்ன செய்யறது, இதெல்லாம் கால மாற்றம். டென்ஷன், மூட் சரியில்லை, குழப்பம் என்று சொல்ற ஒரு ஸ்டைல்.
அப்ப கிழிச்ச சட்டைய தச்சு போடுவேன். இப்ப என்னடா புது சட்டைய கிழிச்சு போடுதுங்க.
அப்ப நீங்க ஸ்டைலா இல்ல, இப்ப அப்படியே.
சட்டைய கிழிச்சு போடுறதே ஸ்டைல.
அக்கா, ஊரோடையே ஒத்தோடு இந்த விடம் ஓடட்டும்.
போன் என்ன கூடாதுன்னு நீ?
நான் அப்படி சொல்லலையே.
போன் நல்லது தான்.
நல்லதென்றா முழுதா சொல்ல முடியாது. எல்லாத்தைக்கும் 2 பக்கம் இருக்கு.
அதென்ன ரெண்டு பக்கம்?
இப்ப ஒரு கத்தி எடுத்தால் அது கூரத்தான் இருக்கும். அது எதுக்கு யூஸ் பண்றோம்தான் முக்கியம்.
கத்தி எதுக்கு? வெட்டதானே.
ஐயோ, எதை வெட்ட?
அதுதான் முக்கியம். காய்கறி வெட்டுவோ இல்ல காயப்படுத்துவோன்னு நாங்கள் தான் முடிவு செய்ய வேணும்.
நெருப்பும் அப்படித்தானே. நெருப்பு வச்சு சமையலும் செய்யலாம், வீட்டையும் கொளுத்தலாம். அதுக்காக நெருப்பு தேவையில்லைன்னு சொல்லலாமே.
அதுதான் சொன்னான். தேவையானதை மட்டும் பாருங்கோ, படிங்கோ, வாழ்க்கையில முன்னேறுங்கோ. அக்கா, உங்க போனை விட்டுட்டு பிள்ளைகளை கதை சொல்லுங்கோ.
எல்லாட்ட அம்மாவும் கதை சொல்லித்தான் படுக்க விடும். ஆனா எங்கட அம்மா ஒன்றும் செய்ய மாட்டா.
எனக்கே ஒரு கதை தானே தெரியும்.
அத சொல்ல வேண்டியதானே. என்ன கதை அது?
பாட்டி வடை சுட்ட கதை, அது ஒரு ஏமாத்து கதை.
அது அப்படி இல்லையே. முதல்ல காகம் பாட்டி ஏமாத்துது, பிறகு நரி காகத்தை ஏமாத்துது.
அப்ப அத ஏமாத்துற கதை தானே?
இல்ல இல்ல, உன்னை ஒருவன் ஏமாத்தினால் அவன் இன்னொருவன் ஏமாத்துவான். அதுதான் இந்த கதை. சரி, நான் போயிட்டு வரேன்.
நில்லுங்கோ, நானும் உங்களோட வாரேன்.
வெளியில மழை பெய்யுது, குடைய கொண்டு வா.
இந்தா கூட நினைக்காம பத்திரமா கொண்டு வா.
என்னது, குடைய நனையாமல் கொண்டு வாரதோ?
அப்படி பாவிச்சுதான் 25 வருஷமா இந்த குடியை நான் வச்சிருக்கிறேன். நீங்கள் எல்லாரும் என்ன மாதிரி பாவிக்கணும் என்றால் அட் சிறிதான சமையலை ஃபாலோ பண்ணுவோம். நாங்கள் போயிட்டு வரோம்.